Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நல்லா பழுத்த மிளகாய் இருக்குது நம்ம செடியில். நம்ம வந்து பார்த்திங்கன்னா சமையலுக்கு தேவையான மிளகாயெல்லாம் பறிச்சது போக மீதி அப்படியே விட்டுட்டோம்னா அது வந்து செடியிலே பார்த்திங்கன்னா நல்லா பழுத்துரும். பாருங்கள், பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ எப்படி ரெட் கலர் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த மிளகாய் நல்லா காரமாக இருக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா செடியில் நிறைய காய் வச்சுருந்தது. ஃபஸ்ட்டில் வந்து வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும். இதில் வந்து பார்த்திங்கன்னா செடி முழுக்க காயாக தான் இருந்துச்சு. நம்ம வந்து அப்பப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் காய்கள் வந்து சமையலுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுப்போம். மீதி அப்படியே விட்டாச்சு. பழுத்ததும் நம்ம வந்து இது கட் பண்ணி எடுத்துட்டோம்னா கொஞ்ச நேரம் அப்படியே ரெண்டு மூணு நாளைக்கு வெயிலில் போட்டு வச்சுருந்தோம்னா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வரமிளகாய் ரெடி ஆயிரும். பாருங்கள், அழகாக வந்து குண்டு குண்டாக குண்டு குண்டாக இருக்குது. பார்க்குறதுக்கே வந்து இந்த கலரும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. நல்லா ஒரு மாதிரி ரெட் கலரில் காய் வந்து நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா என் பொண்ணு கூட அம்மா நான் பறிக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அவளும் வந்து போட்டி போட்டுட்டு பறித்தா. அதுலேயும் சின்னதாக ஒரு கிளைய வேறு உடச்சி விட்டுட்டா போல் இருக்குது. பாருங்கள், சூப்பராக வந்து நிறைய காய் வச்சுருக்கு. இந்த ரகம் வந்து நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து வளர்த்துருக்கோம். பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா ரெட் கலரில் பாருங்கள் மிளகாய் பாருங்கள் சூப்பராக இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இதுவே ஒரு நூறு கிராம் பக்கமாக இருக்குங்க. பார்த்திங்களா, இதில் நம்ம ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வெயிலில் வச்சோம்னா நல்லா வந்து காஞ்சிரும், நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.